Trichy மாவட்டம் மன்னார்புரம் அருகே கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத விடியா அரசை கண்டித்து கௌரவ விரிவுரையாளர்கள் மற்றும் பேராசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் காலியாக உள்ள நான்காயிரம் உதவி பேராசிரியர்கள் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பாணை சமீபத்தில் வெளியிடப்பட்டிருந்தது. அதில் அரசு கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்களின் பணி அனுபவத்திற்கு மட்டும் வெயிட்டேஜ் மதிப்பெண்கள் கொடுக்கப்பட்டு இருப்பதாகவும் இதனால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்நிலையில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத விடியா அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் திமுகவிற்கு வாக்களிக்கப் போவதில்லை எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
எங்கள் கோரிக்கை வந்து இந்த இந்த மண்டல கல்லூரி கல்வி இயக்குனர் வழியாக அனுப்புகிறோம். ஒரு வாரம் பத்து நாள் இந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டால் ஒட்டுமொத்தமாக இந்த அரசுக்கு, இந்த திமுக அரசுக்கு போடுற வாக்குகளை வந்து நாங்கள் போட மாட்டோம். தேர்தல் புறக்கணிப்பு செய்வோம்.